ஹாய். ரகசியத்தை நீங்கள் யார்கிட்ட சொல்லுவீங்க? அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, இல்லை அண்ணன் தம்பி, தாத்தா பாட்டி, சொந்த பந்தம், ஏன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட சொல்லக்கூடாது நம்மளோட ரகசியத்தை. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட நம்மளோட ரகசியத்தை சொல்லவே கூடாது. யார்கிட்ட சொல்லணும்? சாமிக்கிட்ட மட்டும் சொல்லுங்கள். நம்மளோட ரகசியத்தை சாமிக்கிட்ட மட்டும் சொன்னிங்கன்னா அந்த ரகசியம் சாமிக்கிட்ட மட்டுமே இருக்கும், எங்கேயுமே போகாது. அந்த சாமி நம்மளுக்கு என்ன பண்ணும்? ரகசியமாக நம்மளுக்கே தெரியாமல் நமக்காக நமக்கான நல்ல விஷயங்களை அழகாக செஞ்சு கொடுக்கும். நம்ம விஷயமும் ரகசியமாகவே இருக்கும். ஸோ ரகசியத்தை யாருக்கிட்டேயுமே சொல்லக்கூடாது, சாமிக்கிட்ட மட்டும்தான் சொல்லணும். அது ரொம்ப அழகான விஷயம், நல்ல விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டா எல்லாருமே ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியும். நான் சில ரகசியங்களை சாமிக்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கேன், இப்போ கூட சொல்லியிருக்கேன். ஸோ ரிசல்ட் நம்மளுக்கு ஈஸியாக தான் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். சொன்ன விஷயத்த ரிசல்ட்டு கிடைச்சதுக்கப்புறம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.